இன்றைய காலத்தில் விளையாட்டுத்துறை பகுதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உலக ரீதியாக ஆட்சித்துறை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அல்லது நடிகர் நடிகர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஒரு வசனம் ஒரு செய்தி அவனுடைய உள்ளத்தை அப்படியே தொடு. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அடிக்கடி துவா கேட்டாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, நேர்வழியை தா, நேர்வழியை தா அல்லாஹ்னு கேட்கிறாங்க. யாரு கேட்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நேர்வழியில் இல்லையா? வாழ்க்கை என்று சொன்னால் என்னென்று தெரியாத அந்த சமுதாயம், அந்த மக்கள் குர்ஆனை படிக்க படிக்க உலகம் போற்றும் உத்தமர்கள் பசியுடைய கொடுமையோடு என்ன செய்யறாங்க, மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய காட்சியை அந்த சமுதாயத்தில் பார்க்கலாம். நமக்கு என்ன சொல்லுவோம், இல்லை இன்னைக்கு எனக்கு வேலை பிஸி, கஷ்டம், இன்னைக்கு வர இயலாது, எனக்கு அது அப்படி இது இப்படியே பல காரணம் சொல்றோம். அந்த காலத்தை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை இந்த குர்ஆனுக்கு நிறைய எதிர்ப்புகள். போயிடாதீங்க, முகமது என்னென்னமோ உளறிட்டு இருக்கிறாரு, கஅபாவுக்கு உம்ராவுக்கு வரக்கூடிய மக்களிடத்தில், தவாஃபுக்கு வரக்கூடிய மக்களிடத்தில் நீங்கள் தவாஃப் செய்ய போகிறது சரி, அங்கே நீங்கள் உம்ராவுக்கா நீங்கள் போகிறது சரி, ஆனால் முகமது ஏதோ ஒரு புதிய கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார், புதுசாக என்னமோ ஓதிட்டு இருக்கிறார், அதை காது கொடுத்துறாதீங்க. காது கொடுத்தால் நீங்கள் வழிகட்டு போயிடுவீங்க, நீங்கள் அவரும் பக்கம் சாஞ்சிருவீங்க என்று சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்காக வேண்டி வரக்கூடிய மக்கள் என்ன செஞ்சாங்கண்டா, இல்லை இல்லை நாங்கள் அதெல்லாம் கேட்க மாட்டோம், அவர் என்னத்தை சொன்னாலும் நாங்கள் காதில் விழாத அளவுக்கு, உள்ளத்தை தொடாத அளவுக்கு காதில் பஞ்சுகளை இருக்க நாங்கள் என்ன செய்வோம், அப்படியே திணித்து கொள்வோம், அடக்கி கொள்வோம் என்ற அடிப்படையில் பா காதுகளில் வந்து பஞ்சுகளை திணிச்சாங்க. அப்படி நெருக்கமாக ஒரு துளி சத்தம் கூட கேட்கக்கூடாதுன்னு அடைச்சாங்க. ஆனால் பஞ்சையும் ஊடறுத்து உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அபரிமிதமான ஒரு பாரிய சக்தி இந்த குர்ஆனுக்கு இருக்குது, இந்த குர்ஆனுக்கு இருக்குது. எத்தனையோ தோழர்கள் இஸ்லாத்தை அந்த குர்ஆனுடைய என்னடா இப்படிப்பட்ட குர்ஆனா, அதிசயமா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது, வசனங்கள், அதனுடைய கருத்துக்கள், இது ஒரு கவி அல்ல, எந்த விதமான பாண்டித்யம் பெற்ற ஒரு புலவனாக இருந்தாலும் ஒரு கவிஞனாக இருந்தாலும் இது கவி அல்ல, கவிஞனால் இயற்றப்பட்ட ஒன்றல்ல, அல்லது முன்னால் சொல்லப்பட்ட வார்த்தைகளும் அல்ல, ஆச்சரியமான வார்த்தைகள் பொதிந்திருக்கின்றது, நிறைந்திருக்கின்றது என்று சொல்லி ஒன்றன் பின் ஒன்றாக இஸ்லாத்துக்கு வரக்கூடிய காட்சியை பார்க்கணுமா இல்லையா? அதைத்தான் நான் சொல்றேன், ஹுதல் லின்னாஸ். இந்த குர்ஆன் வந்து நேர்வழி காட்டும். அதுக்குள்ள போனேன்னு சொன்னால் அத்தனை பொக்கிஷங்களையும் வாரி வழங்கக்கூடிய அத்தனை செய்திகளையும் உள்ளடக்கித்தான் அல்லாஹ் இந்த குர்ஆனை தந்திருக்கிறான். இன்றைய காலத்துல நீங்க பாருங்க, இன்றைய காலத்தில் விளையாட்டுத்துறை பகுதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உலக ரீதியாக ஆட்சித்துறை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அல்லது நடிகர் நடிகர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஒரு வசனம் ஒரு செய்தி அவனுடைய உள்ளத்தை அப்படியே தொடுது. சில குர்ஆன் வசனங்கள் அவனுடைய உள்ளத்தை தொடும் பொழுது, தட்டும் பொழுது அப்படியே இஸ்லாத்துக்குள்ள வாராங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இன்றைக்கு தான் அமைதியான ஒரு சமயம் கிடைச்சிச்சு, மார்க்கம் கிடைச்சிச்சு, இன்றைக்கு எங்களுக்கு தான் நிம்மதி, இன்றைக்கு தான் நிம்மதி. ஐம்பது வருஷம் நாங்கள் வந்து இப்படி ஒரு மௌட்டிகத்தில் இருந்தோம். அன்றைய காலத்து ஜாகிலியத்தை நினைவுபடுத்துகிறாங்க. அவங்க இதுகாலம் வாழ்ந்தது உல்லாசமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. ஆனால் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு எதை உச்சக்கட்டமாக சந்தோஷம் உல்லாசம் என்று சொன்னார்களோ அதை எப்படி சொல்றாங்கண்டா, அருவருப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், அசிங்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், மௌட்டீகத்தின் உச்சத்தில் இருந்தோம். இன்றைக்கு தான் இந்த குர்ஆன் எங்களோட கையில் கிடைச்சிச்சு, இன்றைக்கு தான் குர்ஆன் வசனத்தை படித்தோம், இன்றைக்கு தான் எங்களுக்கு ஒரு விளக்கம் தெளிவு கிடைச்சிட்டுன்னு சொல்லக்கூடிய கள நிலவரங்களை இன்றும் கூட உலக மட்டத்தில் பார்க்கிறோம் என்று சொன்னால் ஹுதல் லின்னாஸ், இந்த குர்ஆனில் வந்து நேர்வழி இருக்குது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு பகுதி என்பது ஒரு அது ஒரு பகுதி. குர்ஆனை நாங்கள் அனுதினமும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது காலை நேரத்தில், மாலை நேரத்தில், பகல் நேரத்தில் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போதெல்லாம் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஒரு பகுதி. அது அல்லாமல் இந்த குர்ஆனுக்குள்ள அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த குர்ஆன் வார்த்தையை பொறுத்தவரை, இந்த குர்ஆனுடைய வசனங்களை பொறுத்தவரை அல்லாஹ் பேசிய வார்த்தைகள், அல்லாஹ் பேசிய வார்த்தைகள் சொன்னால் அதை நான் எந்த அளவுக்கு உன்னிப்பாக கவனிக்கணும், எந்த அளவு உன்னிப்பாக நான் பார்க்கணும், வாசிக்கணும், அதுக்கு நான் கட்டுப்படணும், நான் என்ன கடமை என்ன, இந்த அல்லாஹ் பேசியது. அப்போ அல்லாஹ் என்னோட பேசுகிறான். நீங்கள் குர்ஆனுடைய தர்ஜுமாவை படிக்கிற நேரத்தில், குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பில் படிக்கிற நேரத்தில் உங்களுக்கு ஆசை வரணும், அல்லாஹ் என்னோட பேசுகிறான், அல்லாஹ் எனக்கு என்னமோ சொல்கிறான், அல்லாஹ் எனக்கு ஏதோ தகவலை சொல்கிறான், குர்ஆன் ஊடாக இந்த செய்தியை தாரான் என்று என்ன செய்யுங்க, படிக்கும் பொழுது உண்மையில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த முத்தகீன் முத்தகீன்களுக்கு இது நேர்வழி காட்டும், இறையச்சம் உள்ள மக்களுக்கு இன்னும் நேர்வழியை கொண்டு போகும். பொதுவாக நீங்கள் பார்க்க விளங்கிக் கொள்ளணும், நம்ம குர்ஆன் இந்த பின்னுக்கு இருந்து ஒரு அறிவித்தல் வருது, தாய்மார்கள் பெண்கள் வந்து அங்கே இடம் போதான் காரணமாக உங்களை மேலேயும் இடம் இருக்குது, நீங்கள் அங்கேருந்து நேராக பார்க்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. இங்கே டிவி போட்டிருக்கிறாங்க, மேலே மேலே டிவி போட்டிருக்கிறனால நீங்கள் மேலே வந்தீங்கன்னா டிவிலேருந்து என்ன செய்யலாம், அந்த காட்சியில் பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் முன்னுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னுக்குள்ள, ஏன்னா பின்னுக்கு நிற்கிறனால ஃபாய்ஸ் பாக்கி அவங்க அறிவிக்கிறாங்க, பெண்களை கொஞ்சம் முன்னுக்கு எடுங்கன்னு சொல்லி கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கும் இன்ஷா அல்லாஹ். ரைட். இப்போ இந்த குர்ஆனை பொறுத்தவரை வந்து உள்ளத்துக்கு நிறைய தாக்கங்கள். அப்போ நாங்கள் குர்ஆனை ஓத ஓத எங்களுக்கு என்ன நிலைமை வரணும்னு சொன்னால், இந்த குர்ஆன் வந்து எனக்கு உச்சக்கட்டமான இறையச்சம், உச்சக்கட்டமான நேர்வழி. இப்போ நாங்கள் நேர்வழி தான் இருக்கிறோம், திருப்பி எதுக்கு எங்களுக்கு நேர்வழி? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் பல இடங்களை சொல்கிறான், முத்தக்கீன்களுக்கு இது நேர்வழி காட்டும், இறையச்சமுடைய மக்களுக்கு நேர்வழி காட்டும். நேர்வழி தான் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அடிக்கடி துவா கேட்டாங்க, அல்லாஹ் இன்னி அஸ்ஸலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அது முதலாவது என்ன கேட்டாங்க? அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக்கல் ஹுதா, நேர்வழியை தா, நேர்வழியை தா அல்லான்னு கேட்குறாங்க. யார் கேட்கறது? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நேர்வழியில் இல்லையா?
என்னென்றால் இந்த நேர்வழியை பொறுத்தவரை வந்து அடிக்கடி நம்ம அல்லாட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு செகண்ட் திருப்பிட்டாலும் ஒரு செகண்ட் போதும். ஒரு டேன் எங்களுக்கு வந்துருச்சுன்னா சில நேரங்களில் நேர்வழியில இருந்து வழிகட்டுக்கு போயிடுவோம், தவறான வழியில் போயிடுவோம். எனவே அடிக்கடி அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த துவாவை ரப்பிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு கடைசி இப்போ நாங்கள் சூரா ஃபாத்தியா ஓதுறோம், இஹ்தின சுராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான வழியில் எங்களை ஆக்குவாயாக. திரும்ப திரும்ப ஃபர்லான தொழுகை, சுன்னத்தான தொழுகை. ஏன் நாங்கள் நேர்வழி கேட்குறோம்னு சொன்னால், இப்போ இந்த நேர்வழி மௌத்து வரைக்கும் இருக்கணும். இப்போ நாங்கள் இப்போ இருக்கிற சபையில் மட்டும் இல்லை, கொஞ்ச காலம் மட்டுமல்ல, நான் மௌத்துல என்ற ரூஹு எடுக்கிறப்ப வரை என்ற நேரான வழி என்ற உள்ளத்தில் இருக்கிற ஆழமாக பதித்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அல்லாவும் அல்லாவுடைய தூதரவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த நேர்வழியை பற்றி நிறைய பேசுகிறாங்க. அப்போ இந்த குர்ஆனை பொறுத்தவரை ஹுதல் லின்னாஸ், அது மக்களுக்கு நேர்வழி காட்டும் என்ற ஒரு முக்கியமான வேதநூல் என்று சொல்லிட்டு அடுத்த அல்லாஹ் என்ன சொல்றான்டா, வ பையினாத்து மினல் ஹுதா வல் ஃபுர்கான், அதாவது எது நேரான வழி என்பதை உங்களுக்கு தெரிவிப்பதற்காக வேண்டியும், சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை பிரித்து காட்டுவதற்காக வேண்டும். இந்த குர்ஆனுக்குள்ள என்ன இருக்குதுன்னா, எது சத்தியம் எது அசத்தியம், எது நேரான வழி எது பிழையான வழி இந்த குர்ஆனுக்குள்ள இருக்குது. அல்லாஹ் தஆலா குர்ஆனை சும்மா அல்லாஹ் தரல, சும்மா ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயமாக எங்கள்கிட்ட கையில் அல்லாஹ் தரல. இது மாபெரும் பொக்கிஷம், சொர்க்கம் வரை அழைத்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு பொக்கிஷமாக அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான்னு சொன்னால் அதைத்தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப நிறைய இடத்துல பேசுகிறான். படிங்க, வாசிங்க, ஆய்வு செய்யுங்க, ஓதுங்க, இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, இதுக்கு அடிபணிங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களுக்கு இதை கொடுக்குற நேரத்தில் சஹாபாக்குடைய உணர்வுகள் எப்படி இருந்துச்சு அதை நான் கவனிக்கணும். நம்ம அடிக்கடி பேசுகிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி பேசுகின்றோம். லக்கது கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்ற சொல்லி. இப்போ அழகிய முன்மாதிரின்னு சொன்னால் தூதர் அவர்கள் இந்த குர்ஆனை எப்படியெல்லாம் பயன்படுத்தினார்கள், இந்த தூதர் அவர்கள் இந்த சஹாபாக்களுக்கு எப்படி இந்த குர்ஆனை வந்து பரிமாற்றம் செய்தார்கள், எப்படி அவர்களுக்கு கொடுத்து உற்சாகப்படுத்தினார்கள், எப்படி அந்த சமுதாயத்தை செதுக்கினார்கள், உருவாக்கினார்கள். அதான் நபிங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல வந்து அந்த சமுதாயத்துக்கு ஈக்குவலாக வர முடியாது, அப்படிப்பட்ட சமுதாயம் அந்த சமுதாயம் அப்படி செதுக்குனாங்க, அப்படி உருவாக்குனாங்க. தன்னை பாசறையில வச்சு எது எங்களுக்கு தேவையோ அதை என்ன செஞ்சாங்க, பாசறையில் அமர வைத்து சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்னு சொன்னால் இந்த குர்ஆனுக்கு மாபெரும் ஒரு தாக்கம் இருக்கு. மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும், புரட்சியை ஏற்படுத்தும், எங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல இணக்கத்தை, நல்ல பண்புகளை, நல்ல பழக்கங்களை, நல்ல குணங்களை, மன்னிக்கக்கூடிய தன்மைகளை, தாரான தன்மைகளை இதுக்குள்ள போனோம்டா எல்லாம் தானா வரும். இதை விட்டு ஒதுங்கினோம்டால் கரடு முரண்டான உள்ளமாகத்தான் இருக்கும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் எப்படி வாழ்ந்தாங்க, உச்சக்கட்டமான ஒரு மௌட்டீகம், உச்சக்கட்டமான மடமையில் இருந்தாங்க. குர்ஆன் வர்ணிக்கின்றது, வரலாறு வர்ணிக்கின்றது, ஹதீஸ் சொல்லுகின்றது. உச்சக்கட்டமான பெண் குழந்தை பிறந்தால் தன் கையினாலே உயிரோடு துடிக்க துடிக்க புதைக்கக்கூடிய கல் நெஞ்சமுள்ள அரக்கர்களாக இருந்தாங்க. வரலாறு படிக்கிறோமா இல்லையா?
மதுவும் மாது மூழ்கி இருந்தார்கள். ஒரு கையில் மது என்று சொன்னால் மறு கையில் மாது இருப்பாள். மது உச்சந்தலைக்கு ஏறிவிட்டது என்று சொன்னால் தாய்க்கும் தாரத்துக்கு வித்தியாசம் தெரியாது. கரடுமுரடான வாழ்க்கை. கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பிரதான தொழில். சின்ன சின்ன பிரச்சனைக்காக வேண்டி சண்டை பிடித்துக் கொண்டு பிரிந்து ஒரு ஒரு சொல்ல முடியாத வர்ணிக்க முடியாத அளவுக்கு ஒரு மௌட்டீகத்தின் உச்சக்கட்டத்தில் இருந்தாங்க. அந்த சூழல்ல தான் அந்த குர்ஆன் இறங்குது. நல்லா கவனிங்க, அந்த சூழல்ல தான் குர்ஆன் இறங்குது. அல்லாஹ்வுடைய தூதர் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்றாங்க, ஒன்றென்று ஒன்றா இஸ்லாத்துக்கு வாராங்க. எப்படி மாறினாங்க? வாழ்க்கை என்று சொன்னால் என்னென்று தெரியாத அந்த சமுதாயம், அந்த மக்கள் குர்ஆனை படிக்க படிக்க உலகம் போற்றும் உத்தமர்கள், நாடாளும் மன்னர்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு நாங்கள் என்ன சொல்றோம், அந்த தோழர் இப்படி வாழ்ந்தார், இந்த தோழர் இப்படி வாழ்ந்தார், அவர் இப்படி தியாகம் செய்தார், அவர் இப்படி அர்ப்பணிப்பு செய்தார் சொல்றோமா இல்லையா? இப்போ அதுக்கு முன்னால் உள்ள இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் எப்படி இருந்தாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு எப்படி மாறினாங்க, மாற்றியது எது, மாற வைத்தது எது, கொஞ்சம் யோசிங்க. இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆனுக்குள்ள போனால் அந்த சக்தி இருக்குது, அந்த பலம் இருக்குது. இந்த குர்ஆன் வந்து ஒரு கட்டளை சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன், சஹாபாக்கள் அப்படியே அடிபணிவாங்க. சஹாபாக்களை பார்த்து, சஹாபி பெண்மணிகளை பார்த்து இதை செய்யுங்கன்னு சொன்னால் உடனே கட்டுப்படுவார்கள். இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அப்படியே தூக்கி வீசிடுவாங்க. உதாரணத்துக்கு சாராயம், மது ஹராமாக்கப்படுறதுக்கு முன்னால் அபூ தல்ஹா ரலியல்லாஹு வீட்டில் என்ன செய்கிறாங்க, சாராயம் ஊற்றி கொடுக்குறாங்க. யார் ஊற்றி கொடுக்குறது? அனஸ் ரலியல்லாஹு தஆலா ஊற்றி கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்துட்டு இருக்கிற நேரத்தில் வெளியே ஒரு சத்தம் கேட்குது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அனசே என்னமோ சத்தம் கேட்குது, போய் பாருங்க அப்படின்னு. அவர் போய் எட்டி பார்க்குறாரு. ஹுரிமத் ஹம்ர், ஒருத்தர் அறிவிச்சிட்டே வாரார், சாராயம் ஹம்ரு வந்து ஹராமாக்கப்பட்டுச்சு, ஹராமாக்கப்பட்டுருச்சு. ஹுரிக் அபூ தல்ஹா சொல்கிறாங்க, ஊத்துங்க வீசுங்கன்றாங்க. சரி சரி, கையில் ஏந்திட்டோமே, மது கிண்ணத்தை கையில் ஏந்திட்டோமே, கடைசி இப்போத்தானே சட்டம் வந்திருக்குது, ஒரு முறை குடிச்சு கொள்வோமே, அப்படியே இதை மட்டும் குடிச்சு கொள்வோமே. சஹாபாக்கள் அப்படி வரல, அப்படியே தூக்கி வீசினாங்க. அதனால தான் வரலாறுல பார்க்கலாம், அந்த தடை சட்டம் வந்த உடனே மதீனத்து நகரெல்லாம் மது ஆறுகளாக ஓடியதுன்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர் வர்ணிக்கக்கூடிய காட்சியை பார்க்கணுமா இல்லையா? அதான் சஹாபாக்கள், அதான் சஹாபாக்கள். அதனால தான் ரலியல்லாஹு வரலன்னால சொல்றான், அவர்கள் என்னை புரிந்து கொண்டார்கள், நானும் அவர்களை புரிந்து கொண்டேன். எதுக்கு? நான் உன்னை சொன்னேன்டா அதை மீற மாட்டாங்க, நான் ஒரு கட்டளை இட்டேன்னு சொன்னால் அதை அப்படியே அடிபணிந்தார்கள். அதனால் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக மாறினாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு ஏன் விருப்பமான அடியார்களாக மாற்றக்கூடிய காட்சி இருந்துச்சு சொன்னால் எதை சொன்னாலும் செய்வாங்க. ஹைபர் யுத்தம் நடக்குது, அதில் வந்து நாட்டுக்கழுதையை ஆக்குறாங்க. அப்போ தான் ஆக்குற நேரத்தினால கம கமன்னு வாசம் கொதிக்குது. ரசூல் வந்து எட்டி பார்க்குறாங்க, இது என்னப்பா சாப்பாட்டுக்கு இறைச்சி ஆக்குறோம், ஹராமாக்கப்பட்டுச்சுன்றான். சாப்பிடையில ஹராம் கொட்டுங்கன்னாங்க. வறுமையோடைய உச்சக்கட்டம், வறுமையுடைய கோடியில் இருக்கிறாங்க, உச்சத்தில் இருக்கிறாங்க. இல்லை பரவாயில்ல, இன்றைக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு ஹராத் இப்போதான் இப்போதான் வந்துச்சு, நாளையிலிருந்து ஆக்குவோம், தடுத்துக்கொள்வோம். அப்படி வரல, கொட்டுறாங்க, அப்படியே போய் அப்படியே கொட்டுறாங்க. அந்த கஷ்டம் பாருங்க, அல்லாஹ் எப்படி சோதிக்கிறான்டா. வறுமையில் இருக்கிறாங்க, தேவையில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு சட்டத்தால் இறக்கி சோதிப்போம், இவங்க எப்படி இருக்கிறாங்க, இவங்களுடைய உள்ளம் எப்படி இருக்குது, பண்படுத்தப்பட்ட உள்ளமா, பக்குவப்படுத்தப்பட்ட உள்ளமா, நான் நான் உன்னை சொல்கிறேன்னு அவங்க கேட்குறாங்களா இல்லையா, அப்படி அடிபணிந்தார்கள். அதனால தான் உலகத்தில் யாராலும் அவளை அசைக்க முடியல. அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சு? சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் இருந்துச்சா? ஒரு ஈச்சம்பழம் ஒரு கிழமை சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு அடுப்பறிஞ்சா ரெண்டு மாதம் அடுப்பறியாது. ஹைபர் யுத்தத்தில் என்ன நடக்குது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்கள் எல்லாம் அந்த குழியை தூண்டி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில், அகல் யுத்தத்தில் வந்து அந்த குழியை தூண்டிட்டு இருக்கிற நேரத்தில் என்ன நடக்குது? பசியோடு இருக்கிறாங்க, பௌத்தில் கல்லை கட்டிட்டு இருக்கிறாங்க. தோழெல்லாம் அந்த முறைப்பாடு செய்கிறாங்க, எல்லா இடத்தும் சரியான பசியாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. பௌத்தில் கல்லை கட்டி தூக்கி காட்டுறாங்க, ஒரு கல்லை கட்டி இருக்குது. நபியவங்க தூக்கி காட்டுறாங்க, ரெண்டு கல் கட்டி. அந்த நேரத்தில் ஜாபிர் அலி அவர்கள் ஒரு விருந்து பாய்க்கிறாங்க, அது வேறு விஷயம். பசியுடைய கொடுமையோடு என்ன செய்கிறாங்க? மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய காட்சியை அந்த சமுதாயத்தில் பார்க்கலாம். நமக்கு என்ன சொல்லுவோம்? இல்லை இன்னைக்கு எனக்கு வேலை பிஸி, கஷ்டம், இன்னைக்கு வர இயலாது, எனக்கு அது அப்படி இது இப்படியே பல காரணம் சொல்கிறோம். ஆனால் அவர்கள் வந்து அல்லாவுக்குன்னு வந்துருச்சுன்னா, மார்க்கன்னு வந்துருச்சுன்றால் என்ன இருந்தாலும் அல்லாவுக்காண்டி அர்ப்பணித்தார்கள். அதான் அந்த உச்சக்கட்டமான புகழுக்குரிய ஒரு சமுதாயம், அல்லாவால் அரவணைக்கப்பட்ட ஒரு சமுதாயம். அந்த இடத்துல அந்த கல்லை கட்டினாங்க கல்லை கட்டினா நம்ம யோசிச்சிருக்கிறோமா? என்ன கல்லை ஊத்துல கட்டினா கல்லுக்கும் பசிக்கும் இந்த கயிருக்கு என்ன சம்மந்தம்னு சொன்னால், அதாவது ஒரு ஒரு பொருளை வச்சு நம்ம இறுக்கமாக வைக்கிற நேரத்தில் எங்களுக்கு வந்து அந்த வருத்தம் வராது. உதாரணத்துக்கு இந்த இடத்துல வெட்டுப்பட்டுருச்சு, இறுக்கமாக பிடிச்சிருந்தா அந்த காயத்துடைய வருத்தம் விளங்காது. அந்த இறுக்கமாக வைக்கிற நேரத்தில் எங்கே வருத்தம் வருதோ அந்த இடத்துல இறுக்கமாக பிடிச்சிருந்தா தலை வருத்தமாக இருக்குது, நல்லா இறுக்கமாக பிடிச்சால் வருத்தம் கொஞ்சம் விளங்காது. அதே போலத்தான் அந்த பசியுடைய கொடுமையில் கல்லை வச்சு இறுக்கமாக வச்சு வயிற்றோடு வச்சு கட்ட நேரத்தில் அந்த பசி விளங்காமல் இருக்குது, பசியிலும் பசி விளங்காமல் இருக்கிறதுக்கு அப்படி அமைச்சாங்க. அல்லாவுடைய ரெண்டு கல்லை வச்சு இருக்குனாங்க பசி வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு. அதனால தான் அந்த கல்லை கட்டினாங்க கல்லை கட்டினாங்கட்டா இந்த பசி வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக வேண்டித்தான். அதே போல் ஆடை ரீதியாக எடுத்து பாருங்க, ஒட்டு போட்ட ஆடைகள், குறைவான ஆடைகள். அல்லாவுடைய தூர காலத்தில் வந்து எல்லா ஆண்கள் பெண்கள் எல்லாம் ஒன்றா தான் தொழுவாங்க. ஆண்கள் முன்னால் தொழுவாங்க, பெண் பின்னால் பெண்கள் தொழுவாங்க. ஆண்கள் அரைகுறை ஆடை, பெண்களுக்கு சொல்லுவாங்க நீங்கள் எழும்பாதீங்க, ஆண்கள் எழும்புகின்ற வரைன்னு சொல்லி. அந்த அளவுக்கு குறைவான ஆடை. ஆடையுடைய வறுமை அங்கே நாங்கள் பார்க்கலாம். வீடு இல்லை, கிட்டத்தட்ட அஸ்ஹாபு சுஃபா எழுபது திண்ணை தோழர்கள் பள்ளியில் இருக்கிறாங்க, வீடு இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வீடு இல்லை, ஒரு அனாதரவாக அப்படியே இருக்கிறாங்க. யார் சரி வந்து பால் ஒன்று கொடுத்தா, ஒரு ஈச்சம்பழம் கொடுத்தா அதை சாப்பிடு, அப்படியே வாழ்க்கையை போயிட்டு இருந்துச்சு. பாருங்க, ஒன்றுமே இல்லாத சமுதாயம். ஆனால் ரோம் பயந்துச்சு, பாரசீகம் பயந்துச்சு, சுற்றி இருக்கக்கூடிய சிற்றரசர்கள் பயந்தார்கள். காரணம், இந்த உள்ளத்துல இறையச்சம், உள்ளத்துல தக்குவா, உள்ளத்துல பயபக்தி. இதுக்கெல்லாம் அடிப்படை ஒன்று, பல அமல்களோட முக்கியம் அந்த குர்ஆன் தான். நீங்க இந்த குர்ஆனோட பயணிச்சு பாருங்க, கிடைக்கிற நேரங்கள் அதிகமாக ஓதுங்க, உங்களுடைய உள்ளத்துக்கு ஒரு சந்தோஷம். அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை நினைப்பது உள்ளங்களுக்கு மாபெரும் ஒரு சக்தி, ஒரு நிம்மதி, திருப்தி நல்லா சொல்லி காட்டுகின்றான். ஃபதுக்குருனி அதுக்குருக்கும், என்னை நினைங்க, நான் உங்களை நினைக்கிறேன். இப்போ அமல்களோடு இருக்கும்பொழுது குறிப்பு அந்த குர்ஆனை ஓத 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 அல்லாஹ்வுடைய அருள் பாக்கியம், அல்லாஹ்வுடைய சக்கீனா, அல்லாஹ்வுடைய அமைதி ஒரு பக்கம் இறங்குறதோட அல்லாஹ்வுடைய அருள் வளம், அல்லாஹ்வுடைய நிம்மதி எங்களுக்கு தரக்கூடிய காட்சியை பார்க்கணும்னு சொன்னால் வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், சகோதரர்கள், தாய்மார்கள், ரமலான் வந்துகிட்டு இருக்குது. ரமலானில் குர்ஆனை ஆரம்பிப்போமே என்று நீங்கள் ஒரு அலட்சியமாக இருக்காமல், இன்றிலிருந்து நம்ம குர்ஆனை ஓதணும், இன்றிலிருந்து நான் தஹஜ்ஜத் தொழணும், இன்றிலிருந்து நான் இந்த அமலை சரியாக செய்யணும், இன்றிலிருந்து எல்லா விஷயத்தையும் நான் என்ன செய்யணும், தயாராக செஞ்சு நான் ரமலானுக்கும் தயாராகணும். ரமலானில் லஅல்லக்கும் தத்தகூன், அல்லாஹ் எந்த இறையச்சத்தை எதிர்பார்க்கின்றானோ அந்த இறையச்சத்தோடு ரமலானை நான் வழி அனுப்பக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆசை என்ன செய்யுங்க, குர்ஆனோடு பயணிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா நமக்கு அந்த வாக்கியத்தை தந்தருள்வானாக என்று வேண்டியவனாக கண்ணியத்துக்குரியவர்களே, முக்கியமான அடுத்த நிகழ்ச்சி அக்கரைப்பத்திலிருந்து தூர இடத்திலிருந்து தியாகத்தோடு அர்ப்பணிப்புகளோடு எங்களுக்கு உபதேசங்களை வழங்க வேண்டும், எங்களை உள்ளங்களை பக்குவப்படுத்த வேண்டும், குடும்பத்தார்களை ஒரு சிறந்த குடும்பமாக அவர்களை உருவாக்க வேண்டும். குர்ஆனுடைய உபதேசங்களூடாக, ஹதீஸுடைய செய்தியின் மூலமாக, உலக நடைமுறை மூலமாக ஒரு குடும்பத்தை எப்படி செதுக்கிறது, ஒரு குடும்பத்தை எப்படி ஒரு கண்ணியமான குடும்பமாக உருவாக்குறது என்ற மைய கருத்துக்களை உள்ளடக்கியதாக சுவனம் செல்லும் குடும்பங்கள் என்ற முக்கியமான தலைப்பில் சகோதரர் அஷ்ஷேக் அப்துல் ஹமீது ஷரியா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு முன்னால் உரை நிகழ்த்துவார்கள்.